யோசேப்பு போத்திபாருக்கு வீட்டில் வேலை செய்யும்போது ஆள் இல்லாத நேரத்தில் அவனுக்கு மனைவி, போத்திபாருக்கு மனைவி யோசேப்பை இது பண்ணுறான். இவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, இவன் அவளை கண்டு பயந்து ஓடுனான். ஓடுனவன் என்ன ஆகி போச்சுன்னா, யோசேப்புக்கு வஸ்திரம் யாருக்கு கையில் மாட்டிட்டு? போத்திபாருக்கு மனைவியில். ஸோ இவ வச்சிட்டு இருக்கிறான் ஆதாரம் ஆதாரம். ஸோ வந்த உடனே, புருஷன் வந்த உடனே யோசேப்பு குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுற, இப்படி ஆகும், நீர் ஒருத்தனை வேலைக்கு வீட்டில் எடுத்து போட்டிடலாம், அவனை பெரிய ஆளாக வச்சிடலாம், இப்போ இங்கே பாரு, நீர் வீட்டில் யாரும் இல்லாத போது அவன் என்ன தப்பாக நடக்க என்ன செஞ்சான், வந்தான். நான் சத்தம் போட்ட உடனே அவன் வஸ்திரத்தை தூக்கி போட்டுட்டு என்ன செஞ்சிட்டான், ஓடிட்டான். இங்கே பாரு வஸ்திரம் என் கையில் இருக்குன்னு. என்னுடைய கேள்வி, ஆமாம், சம்பவம் நமக்கு, அதனால் அதை விடுங்க. இவ கையில் வச்சிருந்த வஸ்திரம் யாருக்கு வஸ்திரம்? யோசேப்புக்கு. அது உண்மையான வஸ்திரம் தானா? ஆமாம். ஸோ ரெண்டாவது, அவ காட்டின ஆதாரமும் சரியான ஆதாரம் தானா? சரியானதான். எழுத்தின்படி சம்பவத்தை அங்கே அப்புறம் வரும். ஸோ இப்போ இந்த ஆதாரத்தை வச்சு இவ சொன்னதுனால புருஷன் பார்வையிலும் மற்றவருடைய பார்வையிலும் யோசேப்பின் மேல் சாட்டப்பட்ட குற்றம் சரியான குற்றம் தானா? சொல்லுங்க. சம்பவத்தை விடுங்க, ஆதாரத்தை வச்சு பார்த்தா சரியான. அப்போ பார்த்தா தெரியுது, புருஷன் வர்றான், இவன் வீட்டில் ஆள் இல்லாதது உண்மை. ரெண்டாவது, இவன் தப்பாக நடக்க போனனால தான் வஸ்திரம் யார்கிட்ட மாட்டிட்டு, எனக்கு மனைவிட்ட மாட்டிட்டு, அதனால அவனுக்கு கோபம் வந்து ஆமீன் அவனை தூக்கி எங்கே கொண்டு போடுறாங்க? ஜெயிலில் போடுறாங்க. இப்போ போத்திபார்க்க பார்வையில் யோசேப்பு ஜெயிலில் குற்றம் அனுபவிக்கிற சரிதானா? போத்திபார்க்க பார்வையில் சரி. ஆனால் உண்மை நமக்கு தெரியும், வஸ்திரம் யோசேப்புக்கு வஸ்திரம் அவனுக்கு மனைவி கையில் போனது உண்மைதான். ஆனால் எதனால போச்சுன்னு அவன் மனைவிக்கும் யோசேப்புக்கு மட்டும்தான் தெரியுமே ஒழிய வேற ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் ஒருத்தருக்கு கண்ணை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஆமே. எல்லாருக்கும் போத்திபாரு, நான் நினைக்கிறேன் போத்திபாரு யோசேப்பை எப்பமா சிறைச்சாலையில் வச்சு பார்த்தா தெரியும் அவன் எப்படி பார்த்துருப்பான். என்னதான் இருந்தாலும் அப்படிதானே, எனக்கு மனைவிட்ட உண்மைதானே. ஸோ ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, ஒருத்தனும் கோவப்பட்டு என் மனசு இன்னும் ஆற மாட்டேங்குது. சோத்திரம் ஒரு ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ சில நேரம் சிலர் சில ஆதாரத்தை வச்சுட்டு சொல்லுவாங்க, எங்கிட்ட இருக்கு ஆதாரம், மொபைலில் இருக்கு, வீடியோ எங்கிட்ட என்ன செய்யுது இருக்கு, நான் என்ன செய்வேன்? நான் சொல்றேன், நீங்கள் உண்மையா இருந்தீங்கன்னா, கர்த்தருக்கு முன்னாடி நீங்க உத்தமமா இருந்தீங்கன்னா, கர்த்தர் ஆதாரம் இருந்தாலும் கர்த்தர் உங்க பட்சத்துல தான் இருப்பார். நாட்கள் ஒரு நாள் அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகும். இப்ப யோசேப்பு தன் என்ன சொல்ல, தான் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு அவனுக்கு வாய்ப்பு இல்லை, அவன் கையில் ஆதாரம் இல்லை. நான் குற்றமே செய்யலைன்னு சொல்லி யார்கிட்ட சொல்ல முடியும்? யோசேப்பு போத்திபார்ட்ட சொல்ல முடியுமா? ஏ அவ தான்டா என்கிட்ட வந்தா அப்படின்னா கொன்னே போட்டிருப்பான் இவன். இவன் நிரூபிப்பதற்கு இவனுக்கு வாய்ப்பே இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் போத்திபார் கேட்குறான், நீ இந்த தப்பு செஞ்சியா? நான் செய்யலை. அப்போ இந்த துணி எப்படி வந்துச்சு? இந்த துணி எப்படி என் மனைவிக்கு கையில் போச்சு? அவன் பதில் இல்லை, பதில் சொல்ல வாய்ப்பு அவன்கிட்ட பதில் இல்லை. ஆதாரம் ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆதாரம் ஸ்ட்ராங்காக இருக்கு. போடா ஜெயில். ராஜா விசாரிக்கிறான், இவன் நீ தப்பு செஞ்சியா? இல்லை நான் தப்பு செய்யலை. பின்ன எப்படி துணி அவன் கையில் போச்சு? அதுக்கு பதில் இல்லை. போடா சிறைச்சாலைக்கு. தண்டனையை அனுபவித்து கொண்டே இருக்கிறான். இது எல்லாவற்றையும் ஒருத்தர் பரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தார். நாட்கள் வந்தது, சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் உட்கார வச்சது சிங்காசனத்தில். சில நேரம் நீ தப்பு செய்யலை, ஆனால் நீ தப்பு செய்யலைன்னு நிரூபிப்பதற்கு உங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லை. ஆனால் நீ குற்றவாளின்னு நிரூபிப்பதற்கு அங்கே சில எவிடன்ஸ் இருக்கு. பயப்படாத, தைரியமாயிரு, கர்த்தரும் கூட இருக்கிறாரு. நாட்கள் நிச்சயமாய் பதில் சொல்லும். அவர்கள் கண்களுக்கு காண, அவர்கள் காதுகள் கேட்க உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். யோசேப்போடு கூட இருந்த அதே கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். தைரியமா இருக்கு. ஒருவேளை உங்களால் நிரூபிக்க முடியலை, நான் இந்த தப்பு செய்யலை, உங்களால் நிரூபிக்க முடியலை, கவலைப்படாத. ஒருவேளை அவங்க கையில் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கு, எனக்கு பேச தெரியல, நீ குற்றவாளின்னு நீ ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டுட்டான். இப்போ ராஜா விசாரிக்கிறார், எல்லாரும் ஒத்துக்கொண்டு தான் நான் யோசேப்பு உன் வஸ்திரம் அவ கையில் எப்படி போச்சு? இந்த கேள்விக்கு யோசேப்பிடத்தில் பதில் இல்லை. ஆனால் எப்படி போச்சுன்னு போத்திபார்க்க மனைவிக்கு மட்டும் தெரியும். அவன் நினைச்சா நான் ஜெயிச்சிட்டேன், அவன் நினைச்சா யோசேப்பை குழியில தள்ளி ஜெயிலில் தள்ளிட்டேன். இல்லை, நாட்கள் வந்து ஒரு நாள் போத்திபார்க்க மனைவிக்கு காதில் கேட்குது, எகிப்து தேசத்துக்கு தலைவனாய் ராஜா யோசேப்பை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஹலோ, என்னால் தைரியமாக சொல்ல முடியும், யோசேப்பு சிங்காசனத்தில் உட்கார்ந்து போது போத்திபாருக்கு மனைவி வெட்கப்பட்டு குற்ற மனசாட்சியோடு யோசேப்புக்கு முகத்தை பார்க்க துணிவில்லாம அப்படி வெட்கப்பட்டு போயிருப்பா. எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? ஆதாரத்தை வச்சுக்கிட்டு எவிடன்ஸை வச்சுட்டு ஆமேன் உங்களை தூக்கி அழிச்சிடலாம் நினைக்காதுங்க. கர்த்தர் கூட இருக்கிற வரையிலும் ஆமேன் காலம் பதில் சொல்லும். நிச்சயமாய் கர்த்தர் உங்க பக்கத்துல இருப்பார். குற்றவாளியா போயிட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, சரணடைங்க. நீங்க யார் உங்களை விட்டு போனாலும் கர்த்தர் கூட இருப்பார்.